குருவே சரணம். குருவே சரணம் சாமி. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். வேண்டினேன். வணக்கம் வணக்கம் சாமி. குருவே சரணம். அருள் பிரகாஷ் ஐயா, விக்னேஷ் ஐயா, விக்கி ஐயா, கயல்விழி அம்மா, குருவே சரணம். குருவே சரணம் சாமி. குருவே சரணங் சாமி. குருவே சரணம். சத்குருவே சரணம். சத்குருவே சரணம். சத்குருவே சரணங் சாமி. கமெண்ட் பண்ணுங்க, பேரெல்லாம் அப்படியே படிக்கலாம். குருவே சரணம். குருவே சரணங் சாமி. குருவே சரணம். ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புரண வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. முருகனையா வாங்க, குருவே சரணங்கய்யா. சத்குருவே சரணம். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேங்க ஐயா. முருகனையா சத்குருவே சரணம், சத்குருவே நம்ம நமக. ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் சாமி, வணக்கம் வணக்கம் சாமி, வணக்கம் முருகனையா, நல்லா இருக்கீங்களா? குருவே சரணங்க ஐயா, குருவே சரணம். குருவே சரணம். 3 பேர் பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. சிவனே துணை ஐயா, வாங்க வாங்க. குருவே சரணம் ஐயா. லைக் போட்டாச்சுங்களா? ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. சிவனே துணை ஐயா. நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் என்றைக்கும் சிறப்பாக இருக்கணும் ஐயாட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். முருகன் ஐயா ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, மகிழ்ச்சி. பழனி சுவாமிகளே சரணம். சச்சிதானந்த குரு சரணம், பழனி சுவாமிகள் திருவடி சரணம். சரணம் சரணம் சரணமையா, சரணம் சரணம் சரணமையா. சச்சிதானந்த குரு சரணம் ஐயா, குரு சரணம். குருவே சரணம் சாமி, குருவே சரணம். விஜயலட்சுமி அம்மா குருவே சரணம். மதுமிதா கூடிய விரைவில் அரசு வேலை கிடைக்கும்னு ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க சாமி. கட்டாயம் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அந்த பாப்பா கையால் ஏதாவது ஏழை எளிய குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட் வாங்கி கொடுத்துட்டு வர சொல்லுங்கள். நல்ல மாற்றம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா? அசோக்குமார் ஐயா குருவே சரணம் ஐயா, குருவே சரணம். அசோக் காசி ஐயா வணக்கம் வணக்கம். குருவே சரணம் ஐயா, குருவே சரணம். நல்லா இருக்கிறீங்களா? சத்குருவே சரணம் ஐயா. அசோக் ஐயா, உங்களுடைய இதெல்லாம் நான் படித்தேன். உங்களுக்காக நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க ஐயா. கட்டாயம் ஐயா நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கொடுக்கும்னு ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். 2 பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணங்க சாமி. சாமி வேலை உள்ளேன். அப்படிங்களா? வேலையில் இருக்கீங்களா? சரிங்க சாமி, சரிங்க சரிங்க. ரொம்ப மகிழ்ச்சி. 33 பேர் பார்க்குறீங்க, 3 பேர் லைக் பண்ணிக்கிங்க. ரொம்ப மகிழ்ச்சி சாமி. சர்க்குருவே சரணம். குருவுடைய அருள் என்னைக்கும் கிடச்சி சிறப்பாக இருக்கும்னு ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். சரிங்களா? குருவே சரணம். பேர் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க சாமி. பேரெல்லாம் படிக்கலாம். மதுமிதா அவங்களுக்கு கூடிய விரைவில் அரசு வேலை கிடைக்கணும் ஐயாட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். சர்க்குருவே சரணம். அனைவரும் லைக் போடுங்க. சிவனே துணை ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சி சாமி. யூடி செந்தில்குமார் ஐயா வாங்க வாங்க. குருவே சரணம். 3 பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிகப்பு கலர் பட்டனை அமுத்திட்டு பெல் பட்டனை அமுத்துங்க. ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துடும். இந்த நம்ம ஸ்க்ரீனை 2 தடவை தொடுங்க, தொட்டிங்கன்னா லைக் விழுந்துருங்க சாமி. ஆமாம் சாமி. ஆக லைவில் வர முடியவில்லை, நன்றி சாமி எங்களுக்காக நீங்கள். பரவாயில்ல பரவாயில்லைங்க ஐயா. அசோக் காசியா ரொம்ப மகிழ்ச்சி. அசோக்குமார் ஐயா குருவே சரணம். ஐயா நிறைவாக வச்சிருக்கட்டும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். 4 பேர் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சாமி. சர்க்குருவே சரணம். உங்களோட பேரெலாம் கமெண்டில் படிக்கலாம், பேர் போடுங்க. 28 பேர் பார்க்குறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க ஐயா, மகிழ்ச்சி. கண்ணன் ஐயா வாங்க. குருவே சரணம், குருவே சரணம் ஐயா, குருவே சரணம் கண்ணன் ஐயா. கௌரியம்மா குருவே சரணம். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் கண்ணன் ஐயாவும் கௌரியம்மாவும் அவங்களுடைய குடும்பத்தோடு என்றைக்கும் நிறைவாக இருக்கும்னு வேண்டிக்கிறேன். வாங்க முருகேசன் ஐயா, அம்மா வாங்க. ராசிபுரம் வசந்தாமணியம்மா சர்க்குருவே சரணம்மா. ஒரு நாளைக்கு நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க. ராசிபுரம் வசந்தாமணியம்மானா மனசுக்குள்ளே வந்துடுவாங்க. அவங்க பொண்ணு நல்லபடியாக வந்து சிறப்பாக அவங்க கூடயே வந்து சேரணும். அதே மாதிரி அவங்க பையன் தினேஷ்குமார், அவங்க பையன் பேசாமல் இருக்கார். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக பேசணும்னு வேண்டிக்கிறேன். ஐயா குருவே சரணங்க ஐயா. கோபால் ஐயா குருவே சரணம், குருவே சரணங்க ஐயா, குருவே சரணம். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் என்றைக்கும் நிறைவாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். மிதுன் ஐயா வாங்க. குருவே சரணம், குருவே சரணம்.
பத்மேஸ்வரியா, பத்மாஸ்ரீங்களா? ரொம்ப மகிழ்ச்சிம்மா, மகிழ்ச்சி. குருவே சரணம். நவீனா சீக்கிரம் உங்களோட இடத்துல வந்து வரணும்னு வேண்டிக்கிறேம்மா. வசந்தாம்மா குருவே சரணம். கோபால் ஐயா தெரியுங்கய்யா எனக்கு. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்கய்யா. குருவே சரணம். நல்லா இருக்கீங்களா ஐயா? குருவே சரணங்க ஐயா. குருவே சரணம். சென்னை போயிட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் பணி செய்கிறேன், இரவு பணி சாமி. உங்கள் பேச்சை கேட்டால் மனதிற்கு நிறைவாக இருக்கும். அப்படிங்களா? சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறீங்களா? கட்டாயம் சிங்கப்பூர் வந்தால் உங்களை வந்து அப்போ பார்க்கலாம். கரெக்டுங்களா ஐயா? குருவே சரணம் ஐயா. ஏர்போர்ட்டில் பணி செய்கிறேன், இரவு பணி சாமி. உங்கள் பேச்சை கேட்டால் மனதிற்கு நிறைவா. ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, மகிழ்ச்சி ஐயா. என்னைக்கும் நிறைவாக வச்சிருந்து மென்மேலும் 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 கட்டாயம் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க ஐயா. கவலைப்படாதீங்க. கட்டாயம் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் நல்ல மாற்றம் கிடைச்சி சிறப்பாக இருக்கணும் வேண்டிக்கிறேன். சரிங்களா? கீர்த்தி அம்மா வாங்க வாங்க. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். கண்டிப்பாக பார்க்க வருவேன் சாமி. ரொம்ப மகிழ்ச்சிம்மா வசந்தாமணி அம்மா. சத்குருவே சரணம். செல்வநாயகி அம்மா வாங்கம்மா வாங்க. இரவு வணக்கம். குருவே சரணம்மா, குருவே சரணம். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க சாமி. சத்குருவே சரணம். கோபால் ஐயா குருவே சரணம் ஐயா. இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா ஐயா? சத்குருவே சரணம். கற்பகவல்லியம்மா வாங்க. குருவே சரணம்மா, குருவே சரணம். அஸ்வின் ஐயா வாங்க. குருவே சரணம். இரவு வணக்கம், இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா சாமி? சத்குருவே சரணம், குருவே சரணம். கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக. ரொம்ப மகிழ்ச்சியாக பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் ஐயாவுடைய அற்புதம், நிறைய மாற்றம் சாமி. இன்னும் எத்தனையோ இடங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். 10 பேர் லைக் பண்ணியிருக்காங்க, 43 பேர் பார்த்துட்ருக்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. கோபால் ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம். குருவேசனம். செந்தில்குமார் ஐயா வணக்கம். செந்தில்குமார் ஐயா கூடிய விரைவில் உங்களுக்கு உடல் நலம் சரியாகி ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா ஐயா? குருவே சரணம். கற்பகவல்லியம்மா குருவே சரணம். இரவு வணக்கம்மா, இரவு வணக்கம். வாங்க ஆதி குரு பிரேமாம்மா குருவே சரணம்மா. மருத்துவமனைக்கு போனீங்களா? பார்த்தீங்களாம்மா? ஒன்றும் வராது, கவலைப்படாதீங்க. ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேம்மா. சார் குருவே சரணம். உங்கள் குரல் கேட்டது நிம்மதி. அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. கோபால் ஐயா கட்டாயம் ஐயா அம்மா கீதம்மாவை கேட்டதா சொல்லுங்கள். ஐயா எல்லாம் சிறப்பாக வச்சுருக்கட்டும். உங்களுக்கு எல்லாம் வர வேண்டிய தொழிலெலாம் நல்ல மாற்றம் கிடச்சி இந்த வருஷம் குரு பூஜைக்குள்ளே நல்ல மாற்றம் கிடச்சி இந்த வருஷம் குரு பூஜைக்கும் நம்ம திருப்பூரில் வந்து நீங்கள் பணி செய்யணும்னு ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். சரிங்களா கோபால் ஐயா? குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம் சாமி. கண்ணன் கௌரியம்மா வணக்கம், வணக்கம். குருவே சரணம் சாமி.
அமிர்தம் குமார் ஐயா வணக்கம் வணக்கம். குருவே சரணம், குருவே சரணம் சாமி. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஐயா. கட்டாயம் ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு ஐயாவை நல்லா நினச்சிட்டு குடிங்கம்மா. அவர் பார்த்துக்குவாருங்க, சரிங்களா? எல்லாம் சரியாயிருங்கம்மா. பிரேமாம்மா சர் குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணங்க சாமி. அப்போது என் பெயர் சொல்லவே இல்லை. அப்படிங்களா? அப்படிங்களா கற்பகவல்லியம்மா? ரொம்ப சாரிம்மா, சாரி சாரி, ரொம்ப மன்னிச்சிருங்க. அது கருப்பன் கோவில்னு போட்டிருந்துச்சா? சரி, நான் டக்குன்னு பார்க்கவும் கற்பகவல்லிங்கிற பேரை கருப்பன் கோவில்னு படிச்சிட்டேம்மா. நான் பார்த்தேன், டக்குன்னு பார்க்கவும் கருப்பன் கோவில் அப்படின்னு மாதிரி இருந்துச்சா, அதனால கற்பன் கோவில்னு படிச்சிட்டேன். ரொம்ப சாரிம்மா, மன்னிச்சிருங்கம்மா. ரொம்ப மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்கம்மா. ரொம்ப சாரிம்மா கற்பகவல்லியம்மா. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, என்றைக்கும் நிறைவாக வச்சுட்டு வேண்டிக்கிறேன். ரொம்ப மன்னிச்சிருங்கம்மா, உங்கள் பேர் படிக்கலைன்னு வருத்தப்படாதீங்கம்மா. குருவே சரணம். பிரேமாம்மா சத்குருவே சரணம். எல்லோரும் சாப்பிட்டீங்களாங்கம்மா? குருவே சரணம். ஐயாவுடைய பார்வை எல்லாத்துக்கும் படட்டும். ஐயாவுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த இரவு நேரத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாத்துக்கிட்டையும் பிரார்த்தனை வைங்க, எல்லாரும் வைங்க. நம்ம வைக்கிற பிரார்த்தனை கட்டாயம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நல்ல மாற்றம் கிடைக்கும் சாமி. கவலைப்படாதீங்க. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். எல்லாத்துக்கும் இரவு வணக்கம் சாமி. எல்லாரும் நல்லபடியாக ஐயா நினச்சிட்டு தூங்குங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வசந்தமணியம்மா சர்க்குருவே சரணம். பகவான். ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, மகிழ்ச்சி. VK Tamil creation ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். கிரியேஷன் VK creation ஐயா வணக்கங்க. குருவே சரணங்க ஐயா. நிலா அம்மா வணக்கம், குருவே சரணம். வினோத்குமார் ஐயா வணக்கம் வணக்கம். குருவே சரணம் சரணம் சரணம், குருவே சரணம், குருவே சரணம் சரணம், குருவே சரணம். தினசரி ஐயாவை நினச்சி தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமும் ஐயா சத்குருவே சரணங்க ஐயா. இந்த நாளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தினசரி நான் எனக்கு எல்லா தொல்லைகளும் நீங்கி நாளைய பொழுது நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு படுங்க. கட்டாயம் நல்ல மாற்றம் கிடைக்கும், வேண்டிக்கிறேன். சரிங்களா? வாங்க வாங்க. குருவே சரணம். ஜெயலட்சுமி அம்மா வணக்கம். யாதவ் ஐயா வணக்கம். குருவே சரணம்.
கார்த்திக் ராஜ் ஐயா வாங்க வாங்க வாங்க. குருவே சரணம் சாமி. வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சாமி. சர்க்குருவே சரணம். 14 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. நிகழ்ச்சி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். அயராத துன்பமும் விலகாத நோயும் தீராத கவலைகளும் தீர்ப்பாய் குருவே. அயராத துன்பமும் அகலாத அறிவும் ஆற்றலும் தந்திடுவாய் குருவே. இயலாத ஒளியும் அறியாத குழந்தைகள் நாங்கள் ஈடில்லா செல்வமாய் எண்ணற்ற மனக்கவலைகள் நீக்கிடுவாய் என் குருவே. இடும்பன் மலைதனிலே வாழும் எங்கள் ஞான குரு பகவானே, உங்கள் திருவடி கீழ் நான் சரணாகதி அடைந்தேன். சர்வமும் நீயே, சகலமும் நீயே, என் குருவே உங்கள் திருவடி பணிந்தோம். அனுதினமும் தினம் தினமும் அனுதினமும் உங்கள் திருக்கோவில் மணியோசை கேட்கக் கண்டேன் பகவானே. அனுதினமும் தினம் தினமும் அனுதினமும் உங்கள் திருக்கோவில் மணியோசை நான் கேட்க கண்டேன் குருவே. உள்ளத்தில் குறைகளை நீக்கிடுவாய் சர்க்குரு பகவானே, என் மனக்கவலைகள் சஞ்சலங்கள் போக்கிடுவாய் சர்க்குருவே. பச்சை மயில் வாகனம் மேல் பவனி வரும் பகவானே, எங்கள் மனக்குறைகள் அகற்றிடுவாய் சர்க்குருவே. தினம் தினமும் உங்கள் திருவடி பணிந்தோர்க்கு ஒரு நாளும் ஒரு குறை இல்லையே. ஐயனே சரணம், அரணே சரணம், அரசே சரணம், எங்கள் ஞானகுரு பகவானே சரணம் சரணம். சச்சிதானந்தம் வாழ்க, சத்குருநாதர் வாழ்க, ஐயனே உங்கள் திருவடி வாழ்க வாழ்கவே. குருவே சரணம் சாமி, குருவே சரணம். அப்படிங்களா ஐயா கார்த்திக் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. குருவே சரணங்க ஐயா. மதுரை ஞான சபையிலேருந்து கார்த்திக் ஐயா, சத்குருவே சரணங்க ஐயா, குருவே சரணம்.
அர்ஜுன் வின்னர்ஸ் ஐயா வணக்கங்க. வணக்கங்க ஐயா, வணக்கம் வணக்கம். சத்குருவே சரணங்க ஐயா. சரவணன் ஐயா வணக்கம். குருவே சரணங்க ஐயா. என் பொண்ணுக்கு அம்மா போட்டி சரியாய் ஆனால் இப்போது அப்படிங்களா? சரியா இருங்கம்மா, கவலைப்படாதீங்க. ஐயாவை நினச்சிக்கங்க. தினசரி வேப்பங்கொழுந்து முழுத கொஞ்சமாக சாப்பிட்டு வர சொல்லுங்கள். நல்லா இருங்கம்மா, கவலைப்படாதீங்க. சுபேஷ் ஐயா வணக்கம். நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. உங்கள் டைம் எல்லாம் சிறப்பாக இருக்கும்னு வேண்டிக்கிறேன். பகவான் ஐயாவை நினச்சிக்கோங்க ஐயா. பழனிக்கு பக்கத்தில் ஐயாவுடைய ஜீவ சமாதி ஆலயம் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை போயிட்டு வாங்க. பாருங்கள், மதுரை ஞான சபை, மதுரையில் ஐயாவுக்கு ஞான சபை இருக்குது. ஐயா வாழ்ந்த காலங்கள்லேருந்து அங்கே மதுரையில் இருக்கிற நிறையா மக்கள் நான் தினசரி சொல்லிகிட்டே இருப்பேன். பாருங்கள், கார்த்திக் ஐயா வந்திருக்காங்க. அந்த மதுரை ஞான சபை இருக்குது. நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். வில்லாபுரம்னு போட்டிங்கன்னா ஐயாவுடைய மதுரையிலையும் ஞான சபை இருக்குது, நாமக்கல்லில் இருக்குது, தருமபுரியில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடத்துல ஐயாவுடைய ஞான சபை இருக்குது. இந்த மாதிரி வழிபடுறதுக்கு ஐயாவை நினச்சி ஆத்மார்த்தமாக தினசரி வேண்டிக்குங்க. கட்டாயம் சுவாமி நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து குருவுடைய பேரருள் கருணையினால் எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாகணும். சத்குரு பகவான் சொன்ன மாதிரி நீங்கள் அனுதினமும் ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இங்கே போகணும், அங்கே போகணும், எங்கே போகணும்னு தெரியல அப்படின்னு நினைக்க வேண்டாம். இருக்கிற இடத்துல நீங்கள் போக முடியலனா கூட ஐயாவை நினச்சி தினசரி வீட்டில் பச்சரிசி வெல்லம் ஏதாவது எறும்பு கோழிகளுக்கு போட்டு வாங்க. கட்டாயம் நல்ல மாற்றம் கிடைக்கும் சாமி. எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம்தான், எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு நான் பிரார்த்தனை வச்சுக்கலாம். கூடிய விரைவில் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி சிறப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேங்க சாமி. ஓகேங்களா? குருவே சரணம். குருவே சரணங்க சாமி. குருவே சரணம். சுப்பிரமணியம் ஐயா வாங்க. குருவே சரணங்க ஐயா. குருவே சரணம். முத்தமிழ் செல்வன் ஐயா வாங்க. நல்ல அருமையான ஒரு பெயர் முத்தமிழ் செல்வன். ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. சத்குருவே சரணம். சீபாம்மா வாங்க வாங்க வாங்க. குருவே சரணம். இரவு வணக்கம்மா. சத்குருவே சரணம். சத்குருவே சரணம். சத்குருவே சரணங்க சாமி. குருவே சரணங்க சாமி. எல்லாத்துக்கும் இனிய இரவு வணக்கம். சத்குருவே சரணம்.